சொல்லச் சொல்ல இதயம் இனிக்கின்ற அந்த பெயர்களையும் அவற்றுக்கான தமிழ் அர்த்தத்தையும் இப்போது அறிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவன். அல் மலிக் மன்னன். அல் குத்தூஸ் பரிசுத்தமானவன். அஸ்ஸலாம் அமைதி அளிப்பவன். அல் மூமின் அபயம் அளிப்பவன். அல் முஹைமின் பாதுகாவலன். அல் அஜீஸ் யாவையும் மிகைத்தவன். அல் ஜப்பார் சமநிலையாக்குவோன். அல் முத்தப்பீர் பெருமையுள்ளவன். அல் காலிக் படைப்பவன். அல் பாரி ஆத்மாவை அமைப்போன். அல் முசவ்விர் உருவம் அமைப்போன். அல் கஃபார் பிழை பொறுப்பவன். அல் கஹார் அடக்கி ஆள்பவன். அல் வஹாப் பெருங்கொடையாளன். அர் ரஸாக் அன்னமும் பானமும் அளிப்பவன். அல் ஃபத்தாஹ் வெற்றி அளிப்பவன். அல் அலீம் யாவும் அறிந்தவன். அல் காபில் கைவசப்படுத்துவோன். அல் பாசித் தாராளமாக கொடுப்பவன். அல் ஹாஃபித் தாழச் செய்பவன். அல் ராஃபிக் உயர்த்துபவன். அல் முயீஸ் மேன்மை அடையச் செய்வோன். அல் முதில் இழிவடையச் செய்பவன். அல் சமி யாவையும் கேட்பவன். அல் பசீர் யாவையும் பார்ப்பவன். அல் ஹக்கம் தீர்ப்பு செய்வோன். அல் அதி நீதி செய்வோன். அல் லத்தீஃப் பட்சமுள்ளவன். அல் கபீர் உணர்ந்தவன். அல் ஹலீம் அமைதியானவன். அல் அசீம் மகத்துவம் உள்ளவன். அல் கஃபூர் பாவம் தீர்ப்பவன். அஷக்கூர் நன்றி பாராட்டுபவன். அல் அலி உன்னதமானவன். அல் ஹபீஸ் பேணிக் காப்பவன். அல் கபீர் பெரியவன். அல் முஹீத் பழிப்பவன். அல் ஹசீப் கணக்கு கேட்பவன். அல் ஜலீல் மாண்பு மிக்கவன். அல் கரீம் கொடை கொடுப்போன். அல் ராக்கிப் கண்காணிப்பவன். அல் முஜீப் முறையீட்டை ஏற்பவன். அல் வாசி எங்கும் நிலவுகிறவன். அல் ஹக்கீம் நுண்ணறிவுடையவன். அல் வதூத் உள்ளன்பு மிக்கவன். அல் மஜீத் தலைமை தாங்குபவன். அல் பாயித் தட்டி எழுப்புகிறவன். அஷஹீத் சாட்சியுடையோன். அல் ஹக் சத்தியமானவன். அல் வக்கீல் பொறுப்பு ஏற்பவன். அல் கவி வல்லமை மிக்கவன். அல் மத்தீன் உறுதியானவன். அல் வலி கிருபை செய்பவன். அல் ஹமீத் புகழுக்குரியவன். அல் முஹசி தீர்க்கமாக தெரிந்தவன்.
அல் முயீத் இறுதியில் மீட்டுக் கொள்பவன். அல் முஹி உயிர்ப்பிப்பவன். அல் முஃப்தி ஆதியில் வெளியிடுபவன். அல் முயீத் மரணிக்கச் செய்பவன். அல் ஹை நித்திய ஜீவியமானவன். அல் கையும் என்றும் நிலைத்தவன். அல் வாஜித் கண்டுபிடிப்பவன். அல் மாஜித் தலைமை வகிப்பவன். அல் வாஹித் தனித்தவன். அல் ஆஹத் ஒருமைக்குரியவன். அஸ்ஸமத் தேவைகள் அற்றவன். அல் காதிர் ஆற்றல் உடையவன். அல் முக்ததிர் ஆற்றல் பெறச் செய்பவன். அல் முஹத்திம் முன்னேறச் செய்பவன். அல் முவக்கிர் பின்தங்கச் செய்பவன். அல் அவ்வல் ஆரம்பமானவன். அல் ஆகிர் இறுதியானவன். அஸ்ஸாஹிர் பகிரங்கமானவன். அல் பாதின் அந்தரங்கமானவன். அல்வாலி அதிகார பொறுப்புள்ளவன். அல் முத்தாலி உயர் பதவியுள்ளவன். அல்பர் நன்றி அளிப்பவன். அத்தவ்வாப் பட்சாதாபிகளை மீட்பவன். அல் முன்தகீம் பழிவாங்குபவன். அல் அஃபு சகிப்பவன். அர் ரவூஃப் இரக்க சிந்தனை உள்ளவன். அல் மலிக்குல் முல்க் அரசாட்சிக்கு உரியவன். அல் ஜலால் வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவன். அல் முக்சித் நியாயம் செய்பவன். அல் ஜாமி சகலமும் பொதிந்தவன். அல் கனி தேவைகள் அற்றவன். அல் முக்னி தேவையுற்றவனாக ஆக்குவோன். அல் மானி துன்பத்தை தடுப்பவன். அல் தர் துன்பமடையச் செய்பவன். அல் நாஃபி பயனளிப்பவன். அல் நூர் ஒளி தருபவன். அல் ஹாதி நேர்வழி செலுத்துவோன். அல் பதி புதுமை செய்பவன். அல் பாக்கி நிலையாக இருப்பவன். அல் வாரித் உரிமையாளன். அல் ரஷீத் நேர்வழி.